இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று இயேசு கிறிஸ்துவே நமக்கு முன்மாதிரி என்பதை குறித்து நாம் பார்க்க போகிறோம். எபிரேயருக்கு எழுதப்பட்ட நிருபமானது தேவ பிள்ளைகள் தங்கள் வாழ்க்கையில் வரும் அழுத்தத்தினால் தங்கள் லக்கை உதறி எறியக்கூடாது என்றும் ஓட்டம் முடியும் வரை ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும் என்றும் ஊக்கமளிக்கிறது. 11வது அதிகாரம் விசுவாச வீரர்களை பற்றி பேசுகிறது. இவர்கள் இந்த பூமிக்குரிய வாழ்க்கையில் தங்கள் ரட்சிப்பை உறுதியுடனும் விடாமுயற்சியுடனும் எவ்வாறு பிடித்து கொண்டு தங்கள் வெற்றியின் எல்லை கோட்டை தாண்டினர் என்பதை பற்றி அது கூறுகிறது. இந்த பட்டியல் ஆபேலின் வாழ்க்கையிலிருந்து தொடங்கி பழைய ஏற்பாட்டு வீரர்களாகிய தாவீது வரை செல்லுகிறது. இந்த மனிதர்கள் விசுவாசத்தினாலே ராஜ்யங்களை ஜெயித்தார்கள், நீதியை நடப்பித்தார்கள், வாக்குத்தத்தங்களை பெற்றார்கள், சிங்கங்களின் வாய்களை அடைத்தார்கள், அக்கினியின் உக்கிரத்தை அவித்தார்கள், பட்டயத்துக்கு தப்பினார்கள், பலவீனத்தில் பலன் கொண்டார்கள், யுத்தத்தில் வல்லவர்கள் ஆனார்கள், அந்நியருடைய சேனைகளை முறியடித்தார்கள் என்று ஆசிரியர் கூறுகிறார். சிலர் மீண்டும் ஒரு நல்ல வாழ்க்கைக்கு திரும்பும் விடுதலையை ஏற்க மறுத்து சித்திரவதை செய்யப்பட்டனர் என்று அடுத்த வசனம் கூறுகிறது. எபிரேயர் 12ஆம் அதிகாரத்தின் தொடக்கத்தில் பந்தயத்தை முடிக்க நமக்கு விடாமுயற்சியை நினைப்பூட்டும் விதத்தில் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகளால் நாம் சூழப்பட்டுள்ளோம் என்று ஆசிரியர் கூறுகிறார். ஆபிரகாம் பொய் பேசி கர்த்தரை பிரியப்படுத்த தவறினான். மோசே தனது கோபத்தை ஒருபோதும் மேற்கொள்ளவில்லை. எலியா ஒரு பெண்ணை கண்டு மிகவும் பயந்து ஊழியத்தை விட்டே வெளியேற நினைத்தான். தாவீது ராஜா ஒருபோதும் பெண்களுக்கான தனது பலவீனத்தை வெல்ல முடியவில்லை. உசியா ராஜாவால் பெருமையின் ஆவியை மேற்கொள்ள முடியவில்லை. அவர்கள் அனைவரும் தங்கள் ஆவிக்குரிய பயணத்தின் ஒரு கட்டத்தில் தோல்வியடைந்தனர். ஆனால் இன்று புதிய ஏற்பாட்டு கிறிஸ்தவர்களாகிய நமக்கு பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களுக்கு ஒருபோதும் இல்லாத ஒரு அருமையான முன்மாதிரியாக இயேசு கிறிஸ்து உள்ளார். தேவ பிள்ளைகளாகிய நம்முடைய வாழ்க்கையின் ஓட்டத்தை வெற்றிகரமாக முடிக்க இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையை பார்த்து கேட்டு கற்றுக்கொள்ளலாம். எல்லாவற்றிற்கும் மேலாக அவர் நமது விசுவாசத்தை தொடங்குகிறவராகவும் முடிக்கிறவராகவும் இருந்து நம்மை அரவணைத்து அவருடைய பிதாவின் ராஜ்யத்தில் சேர்த்து கொள்ள காத்திருக்கிறார். நமக்காக அவர் சிலுவையில் பட்ட வேதனைகளை வீணாகவா அவர் சகித்து கொண்டார்? இல்லவே இல்லை. தேவனுடைய சிங்காசனத்தின் வலது பாரிசத்தில் அமர திரும்பிச் செல்வதற்கு முன்பு அவர் தனது பூமிக்குரிய ஊழியத்தை முடிக்கும் வரை அதை உறுதியாய் பிடித்திருந்தார். நான் உங்களுக்கு கூற விரும்புவது என்னவென்றால், அநித்தியமான மனிதர்களை முன்மாதிரியாக நாம் பார்த்தால் நாம் தடுமாறி விழுந்து விடலாம். ஆனால் இயேசு கிறிஸ்து மட்டுமே வேறு எவரையும் போல் அல்லாமல் பாவத்திற்கு எதிரான போராட்டத்தை ஜெயித்தார். அந்த மகத்தான நியாய தீர்ப்பு நாளில் நமது வெகுமதிகளை பெற அவரது அடிச்சுவடுகளை பின்பற்றி தொடர்ந்து ஓடலாம். சற்று சிந்தியுங்கள். இன்றைய நாள் இனிய நாளாக இருக்கட்டும். ஆமேன்.